ஹலோ மக்களே, ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா வந்து இது நம்ம சேனல்லே ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ரிவ்யூவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து இதுல என்னடா ரிவ்யூ தானே கேக்குறீங்க. நம்ம நிறைய சூப்பர் மார்க்கெட்லாம் வீடியோஸ் பண்ணிருப்போம். பட் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிற காய்கறியை நம்ம ஒரு நாள் வீடியோ பண்ணதுல எங்க கம்மியா கிடைக்கின்றதே நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாவே இருக்கும். ஸோ don't worry, நம்ம சேனல் பாக்குறவங்களுக்கு அந்த டவுட் இதுக்கப்புறம் வரக்கூடாது. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா வந்து ஏஜிஎஸ் vegetable ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடம் லொக்கேட் எங்க கரெக்டா லொக்கேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில விவிபி நகர் அந்த ஆர்ச்சில இருந்து அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்மளோட ஏஜிஎஸ் காய்கறி கடை இருக்குதுங்க. ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா வந்து எல்லா வெஜிடபிளுமே கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பாண்டிச்சேரி ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து இந்த டீ டைம், காஃபி டைம் அந்த மாதிரி நிறைய ஃபேன்சிசி பார்த்துருப்பீங்கல்ல, வெஜிடபிளுக்கு இவங்க வந்து ஃபேன்சிசி ப்ரொவைட் பண்றாங்க. நீங்க எந்த ஏரியா வேணா இருங்களா, இடத்த மட்டும் காட்டுங்க, உங்களுக்கு தேவையான எல்லா ஆர்ட்ஸ்ல இருந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஸ்டால்ல இருந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு டெய்லியுமே ராவா வந்து இவங்களே வெஜிடபிளுமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு தொழில் பண்ணனா இந்த இடம் உங்களுக்கு சூப்பரான ஒரு இடமா இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து. ஸோ அது என்ன டீட்டெயில் நம்ம உள்ள போய் கேட்கலாமா? சரி வாங்க வீடியோஸ்குள்ள போலாம். ஸோ கைஸ், இந்த இடம் எங்க லொக்கேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து ரோடு பாத்தீங்கன்னா வருதா ஒரு ரோடுங்க. இந்த ரோட்ல வந்தீங்கன்னா லைக் இது வந்து பாத்தீங்கன்னா வந்து வன்னிய வரதராஜ பெருமாள் நகர்னு சொல்லுவாங்க, விவிபி நகர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆர்ச்சி நீங்க பாத்துங்க, விவிபி தெருன்னு சொல்லுவாங்க, விவிபி நகர். இதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏஜிஎஸ் காய்கறி கடைன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு பெருசா போர்டு வச்சுட்டாங்க. ஸோ லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸா இந்த ஃபீல்ட்ல இருக்கிறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஷாப்பாவே ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்க போய் பார்க்கலாம்.
மார்க்கெட்டோட உங்களுக்கு காய்கறி விலை கம்மியா வேணும்னா எங்க ஏஜிஎஸ்க்கு வாங்க.
நம்ம கிட்ட இருக்கிற காய்கறி எல்லாமே டைரெக்டாக ஃபார்ம்லேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
காய்கறி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் விலை கம்மியாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஏஜிஎஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணாலே போதும், நம்ம ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் பண்றோம்.
நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட் அண்ட் vegetable பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு வரோம். ஸோ எங்ககிட்ட அனைத்து விதமான ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவையான நிகழ்ச்சிகள், ஸோ இனிமேல் ஹோட்டல்ஸ்க்கு நம்ம எல்லாமே கொடுத்துட்டு வரோம். அதேமாரி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ மார்க்கெட்டு, சின்ன சின்ன ஷாப்பு, சூப்பர் மார்க்கெட்டு அந்தமாரி இருந்தாலும் நம்ம ஹோல்சேல் ரேட்டோட கம்மியான ப்ரைஸுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஏன்னா டேரெக்டாக நம்ம ஃபார்மசிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால ஸோ ஹோல்சேலோட நம்ம கம்மி ப்ரைஸுக்கே நம்ம இங்கே கொடுத்துட்டு வரோம்.
இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனுக்கு நான் ஒரு காய்கறி கடை வச்சா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன். பட் யாரை போய் எங்க போய் காண்டாக்ட் பண்றதுன்னு தெரியல. உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு இடத்த மட்டும் காட்டுனீங்கன்னாக்கா போதும், உங்க பிளேஸுக்கே வந்து நாங்க எங்களோட வெஜிடபிள்ஸை கொடுத்து வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க பண்ணி தரோம்.
நம்ம கிட்ட என்னென்ன vegetable இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கொடமிளகா இருக்குது, நூக்கல் இருக்குது, சவ் சவ் இருக்குது, ஸோ பீட்ரூட்டு, ஸோ மஷ்ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இருக்குது, ஸோ கேரட் இருக்குது, ஸோ கோஸு, சேப்பக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு,
கொத்தவரங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய். இப்போ பீன்ஸ்லேயே ரெண்டு வகையான பீன்ஸ் இதுக்கு. இது வந்து ரிங் பீன்ஸ், இது ஒயிட் பீன்ஸ். நெக்ஸ்ட் வெங்காயத்தாள், பூசணிக்காய், புடலங்காய், சொரக்காய், கத்திரிக்காயிலே ரெண்டு வகையான கத்திரிக்காய். இது வந்து வரி கத்திரிக்காய், இது நார்மல் கத்திரிக்காய். வெண்டைக்காய், மாங்காய், தேங்காய். தேங்காயிலே சின்னதும் இருக்கு, உங்களுக்கு கேட்குற பெரிய சைஸ் தேங்காவும் இருக்கு. இஞ்சி, ஆனியன், தக்காளி.
ஓகே, ஸோ கடைக்குள்ள வந்தாச்சு. அக்கா ஒரு சின்ன டவுட், இப்போ இவ்வளவு வெஜிடபிள் வச்சிருக்கிறீங்கல்ல, இது எங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவீங்க?
ம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெங்களூரு, ஊட்டி, கோலாறு, ஆந்திரா, ஒசூரு, கேரட்டு, பீட்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து தான் நம்மளுக்கு கிடைக்குது.
ம் ஆ ஆ ஆ ஆ
ஸோ இங்கேருந்து தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம வரோம்.
ஓகே, ஸோ எல்லாமே அந்த ஃப்ரெஷ்ஷாக டெய்லியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது தானே எல்லாமே வந்து?
ஆமாம், தினைக்கும் ஃப்ரெஷ்ஷாக தான் உங்களுக்கு கிடைக்கும் எல்லாமே.
உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது.
ஆ okay
டைரக்டா ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து எடுத்துட்டு வரதுனால உங்களுக்கு நீங்க நம்பிக்கையா வாங்கிக்கலாம். எந்த
okay
ம்
ஒரு கலர்லாம் எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் கிடையாது.
okay
ம் ஏதோ கெமிக்கல்லாம் கிடையாது, இயற்கை முறையாக தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது இங்க.
okay
டைரக்டா அறுவடை பண்ணி வேணும்னாலும் நாங்க தரோம்.
ஓகே. ஸோ இப்போ நான் வந்து டேரெக்டாக அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு பல்காக வேணும்.
ஆமா, உங்களுக்கு
இப்போ நான் வந்து பாண்டிச்சேரி தாண்டி வெளியே இருக்கிறேன்னு வைங்களா, ஒரு நியர்பை, இந்த ஊட்டிக்கு நியர்பைலேயே இருக்கிறேன். நான் உங்ககிட்ட உங்க பேர் சொன்னாங்க வந்து வாங்கிக்கலாமா அப்படி ஏதாவது சொன்னாலும்?
ஆமா, நாங்களே அங்க அறுவடை பண்றதுனால உங்களுக்கு அறுவடை பண்ணக்குள்ள டைரக்டாவே உங்களுக்கு நாங்க அனுப்பி விட்டுருவோம். நீங்க எந்த அமௌண்ட்டுன்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நாங்க பல்கா ஆர்டர்ஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர். ஓகே, ஸோ உங்களுக்கு ஓவராலா நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோஸ் என்ன மேட்டர்ன்ற உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த ரோட்டு சைடில் கடை போடுறவங்க சின்ன சின்ன டெய்லியும் பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னா ஒரு மார்க்கெட்டோட பெஸ்ட் ப்ரைஸ்ல கண்டிப்பா என்னால பண்ணி தர முடியும். என்னாலனா மீன்ஸ் ஏஜிஎஸ்ஆல பண்ணி தர முடியும். ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல உங்களை பண்ணி தர சொல்றேன். நான் ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு டெய்லி என்ன வெஜிடபிள் வேணும், இல்லை இப்போ பார்த்துருப்பீங்களா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து அதுல இல்லாத ஒரு வெஜிடபிள் கூட நீங்க வாங்கணும்னு நினைச்சாலுமே சரி, கான்டாக்ட் பண்ணாலும் சரி, அவங்களால அரேஞ்ச் பண்ணி தர முடியும். ஸோ ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடம் விவிபி நகர்ல இருந்து நான் சொல்லிட்டேன். அதோ தெரியுதுல அந்த ஆர்ச்சிக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்குது. இந்த ஏரியால இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இப்போ வெளியில இருக்கிறீங்கன்னா நீங்க கால் பண்ணி சொன்னாலே போதும், அவங்களே ஆட்டோமேட்டிக்கா டெலிவரியுமே பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ஆப் மாதிரி ரெடி பண்ணாங்க. அந்த ஆப்ல நீங்க ஆர்டர் பண்ணாலே போதும், பாண்டிச்சேரியில எங்க இருந்தாலுமே சரி அவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ டெய்லி ஃப்ரெஷ்ஷா காய்கறி சாப்பிடுங்க, என் உடம்பு ஹெல்த்தியா வச்சுங்க. ஓகேவா? காய்கறி எல்லாம் பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய இடம் தான்.
குவாலிட்டியான காய்கறியும் வாங்குங்க போங்க.
Okay, bye.